அன்பானவர்களே, நாம் எல்லோரும் ஏதோ ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் பல நேரங்களில் நான் தனி ஆளாக போராடுகிறேன், எனக்கு உதவ யாருமில்லை என்ற சோர்வு நமக்குள் எழும். ஆனால் உண்மை அதுவல்ல. உங்களுக்கு பின்னால் கண்ணுக்குத் தெரியாத ஒரு மாபெரும் சக்தி நீங்கள் நினைத்ததை நடத்தி காட்டத் தயாராக இருக்கிறது. அதுதான் பிரபஞ்ச சக்தி. பிரபல எழுத்தாளர் பாலோ கோயிலோ தனது தி அல்கெமிஸ்ட் புத்தகத்தில் ஒரு அற்புதமான வரியைச் சொல்வார். நீங்கள் ஒரு விஷயத்தை முழுமனதோடு விரும்பினால் அதை நீங்கள் அடைவதற்கு இந்த பிரபஞ்சமே சதி செய்யும் என்று. இது வெறும் கவித்துவமான வார்த்தை அல்ல. இது ஒரு உளவியல் மற்றும் ஆன்மீக உண்மை. இந்த பிரபஞ்சம் ஒரு மாபெரும் இயந்திரம் என்றால் அதை இயக்குவதற்கான சாவி உங்கள் கையில் உள்ள எண்ணம் மற்றும் நம்பிக்கை ஆகும். இந்த கட்டுரையில் அந்த பிரபஞ்ச சக்தியை எப்படி நமக்கானதாக மாற்றுவது, அது எப்படி நமக்காக காத்திருக்கிறது என்பதை விரிவாக பார்ப்போம். முதலில் நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பிரபஞ்சத்திற்கு தமிழ், ஆங்கிலம் அல்லது வேறு எந்த மொழியும் தெரியாது. அதற்கு தெரிந்த ஒரே மொழி அதிர்வலைகள். நம் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு ஆற்றல். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது ஒரு வகையான அதிர்வலையை வெளிப்படுத்துகிறீர்கள். சோகமாக இருக்கும்போது வேறொரு அதிர்வலையை வெளிப்படுத்துகிறீர்கள். இந்த பிரபஞ்சம் ஒரு பெரிய கண்ணாடி போன்றது. நீங்கள் எதை வெளிப்படுத்துகிறீர்களோ அதையே அது பன்மடங்காக திருப்பித் தரும். நீங்கள் என்னால் முடியும், நான் வெற்றியடைவேன் என்று ஆழ்மனதில் நம்பும்போது அந்த நேர்மறை அதிர்வலைகள் பிரபஞ்சத்தில் கலந்து அதே அதிர்வெண் கொண்ட வாய்ப்புகளையும் மனிதர்களையும் உங்களை நோக்கி ஈர்க்கிறது. மாறாக, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று புலம்பிக் கொண்டே இருந்தால் பிரபஞ்சம் அதையே ஒரு கட்டளையாக ஏற்றுக்கொண்டு மேலும் மேலும் புலம்பக்கூடிய சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கும். எனவே பிரபஞ்சம் உங்களுக்காக செயல்படத் தொடங்க வேண்டிய முதல் புள்ளி உங்கள் எண்ணங்களை சீரமைப்பதுதான். ஒரு கப்பல் கடலில் இருக்கிறது. அதற்கு மாபெரும் இன்ஜின் இருக்கிறது, பரந்த கடல் இருக்கிறது, காற்று வீசுகிறது. ஆனால் அந்த கப்பலுக்கு எங்கே செல்ல வேண்டும் என்ற திசை தெரியவில்லை என்றால் அது எங்கும் போய்ச் சேராது. அதுபோலத்தான் நம் வாழ்க்கையும். பிரபஞ்சம் ஒரு மாபெரும் டெலிவரி சர்வீஸ் போலச் செயல்படுகிறது. ஆனால் ஆர்டர் என்ன என்பதை நீங்கள் தெளிவாகச் சொல்ல வேண்டும். எனக்கு நிறைய பணம் வேண்டும் என்று கேட்பது தெளிவற்றது. நான் இந்த தொழிலில் இந்த வருடத்திற்குள் இவ்வளவு சம்பாதிக்க வேண்டும் என்பது தெளிவானது. உங்கள் கோரிக்கையில் எவ்வளவுக்கு எவ்வளவு தெளிவு இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு வேகமாக பிரபஞ்சம் அதற்கான வழிகளை திறக்கும்.
குழப்பமான மனநிலை குழப்பமான முடிவுகளையே ஈர்க்கும். இதுவா அல்லது அதுவா என்று நீங்கள் தயங்கும்போது பிரபஞ்சமும் காத்திருப்பு நிலையில் நின்றுவிடுகிறது. உங்கள் ஆசைகளை ஒரு காகிதத்தில் எழுதுங்கள். அதை மனக்கண்ணில் பாருங்கள். நீங்கள் அடைய விரும்பும் இலக்கை ஏற்கனவே அடைந்துவிட்டது போல உணருங்கள். அந்த உணர்வுதான் பிரபஞ்சத்தை உசுப்பிவிடும் விசை. பலர் ஈர்ப்பு விதியை தவறாக புரிந்து கொள்கிறார்கள். வெறும் கனவு கண்டுவிட்டு வீட்டிற்குள் அமர்ந்திருந்தால் பிரபஞ்சம் அனைத்தையும் கொண்டு வந்து கொட்டிவிடும் என்று நினைக்கிறார்கள். கண்டிப்பாக கிடையாது. பிரபஞ்சம் உங்களுக்காக கதவுகளை திறக்கும். ஆனால் நீங்கள்தான் நடந்து செல்ல வேண்டும். பிரபஞ்சம் வாய்ப்புகளை அமைத்துத் தரும். ஆனால் நீங்கள்தான் அதை பயன்படுத்த வேண்டும். நீங்கள் ஒரு அடி எடுத்து வைத்தால் பிரபஞ்சம் உங்களுக்காக 10 அடிகள் முன்னோக்கி வரும். ஆனால் அந்த முதலடியை எடுத்து வைக்க வேண்டியது உங்கள் கடமை. பிரபஞ்சமே உனக்கென செயல்பட காத்திருக்கிறது என்று சொல்லும்போது அது உங்கள் செயலுக்கான எதிர்வினையாக செயல்பட காத்திருக்கிறது என்று அர்த்தம். உதாரணத்திற்கு, நீங்கள் ஒரு வேலை தேடுகிறீர்கள் என்றால், எனக்கு நல்ல வேலை கிடைக்கும் என்று நம்புவது பாதி கிணறு தாண்டுவது போல. மீதி பாதி அதற்கான தகுதியை வளர்த்துக் கொள்வதும் நேர்காணல்களில் கலந்து கொள்வதுமாகும். உங்கள் முயற்சியும் பிரபஞ்சத்தின் ஆசியும் இணையும் அந்த புள்ளியில்தான் அற்புதம் நிகழ்கிறது. நாம் பிரபஞ்சத்தை நம்பிச் செயல்படும்போது சில நேரங்களில் தோல்விகள் ஏற்படும், தடைகள் வரும். அப்போது நாம் பிரபஞ்சம் எனக்கு எதிராக இருக்கிறது என்று நினைக்கத் தோன்றும். ஆனால் அது உண்மையில்லை. ஒரு சிற்பி சிலையைச் செதுக்கும்போது வேண்டாத கற்களை வெட்டி எறிவார். அது கல்லுக்கு வலிக்கலாம். ஆனால் அப்போதுதான் அழகான சிலை உருவாகும். அதேபோல பிரபஞ்சம் உங்களை ஒரு பெரிய வெற்றிக்காக தயார் செய்யும்போது உங்களுக்கு தகுதியில்லாத மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீக்கும். அது உங்களுக்கு தோல்வி போல தோன்றலாம். ஆனால் அது ஒரு வழியமைத்தல். சில நேரங்களில் நீங்கள் கேட்டது கிடைக்காமல் போகலாம். ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களுக்கு நீங்கள் கேட்டதை விடச் சிறந்த ஒன்றை வைத்திருக்கிறது என்று அர்த்தம். ஒரு கதவு மூடினால் இன்னொரு பெரிய கதவு திறக்கக் காத்திருக்கிறது. எனவே சோர்வடையும் தருணங்களில் நினைவில் கொள்ளுங்கள், பிரபஞ்சம் இன்னும் வேலையை முடிக்கவில்லை. அது உங்களுக்கான சிறந்த பாதையை அமைத்துக் கொண்டிருக்கிறது. பிரபஞ்சத்தை உங்கள் வசப்படுத்த மிகச் சுலபமான வழி நன்றி உணர்வு.
உங்களிடம் இல்லாததை குறித்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு, உங்களிடம் இருக்கும் சிறிய விஷயங்களுக்காக நன்றி சொல்லத் தொடங்குங்கள். எனக்கு நல்ல ஆரோக்கியம் தந்ததற்கு நன்றி, உண்ண உணவு தந்ததற்கு நன்றி என்று சொல்லும்போது நீங்கள் பிரபஞ்சத்திற்கு ஒரு செய்தியை அனுப்புகிறீர்கள். நான் திருப்தியாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நிறைவு நிறைந்த மனதில்தான் செல்வம் சேரும். பற்றாக்குறை மனநிலையில் செல்வம் சேராது. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நன்றி செலுத்துகிறீர்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு நன்றி சொல்லக்கூடிய விஷயங்களை பிரபஞ்சம் உங்களுக்கு பரிசளிக்கும். காலை எழுந்ததும் நன்றி சொல்லுங்கள். இரவு தூங்கும் முன் நன்றி சொல்லுங்கள். இந்த நன்றி உணர்வு பிரபஞ்சத்தின் அதிர்வெண்ணோடு உங்களை இணைக்கும் ஒரு வைஃபை கடவுச்சொல் போன்றது. இறுதியாக ஒன்றை ஆழமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். வானத்தில் உள்ள நட்சத்திரங்கள், வீசும் காற்று, பாயும் நதி, வளரும் மரம் இவை அனைத்தும் ஒரு மாபெரும் ஒழுங்குமுறையில் இயங்குகின்றன. நீங்களும் அந்த இயற்கையின், அந்த பிரபஞ்சத்தின் ஒரு அங்கம்தான். பிரபஞ்சம் ஒருபோதும் தன் அங்கத்தை கைவிடாது. தாயின் கருவில் நீங்கள் உருவான போது உங்கள் இதயம் துடிப்பதற்கோ கண்கள் உருவாவதற்கோ நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. பிரபஞ்ச ஆற்றல் அதை தானாகச் செய்தது. உங்களை உருவாக்கிய அந்த சக்திக்கு தெரியும் உங்களை எப்படி வாழ வைக்க வேண்டும் என்று. பிரச்சனை என்னவென்றால், நாம் நமது பயம், சந்தேகம் மற்றும் எதிர்மறை எண்ணங்களால் அந்த பிரபஞ்ச ஆற்றலுக்கு தடை போடுகிறோம். அந்த தடைகளை உடைத்தெறியுங்கள். நம்புங்கள், பிரபஞ்சம் உங்கள் நண்பன். செயல்படுங்கள், பிரபஞ்சம் உங்கள் கூட்டாளி. காத்திருங்கள், பிரபஞ்சம் மிக சரியான நேரத்தில் பரிசளிக்கும். இனி ஒவ்வொரு நாளும் விழிக்கும்போது, இன்று எனக்கான நாள், இந்த உலகம் எனக்கான நன்மைகளைச் செய்ய காத்திருக்கிறது என்ற எண்ணத்தோடு எழுங்கள். ஏனென்றால் நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் விஷயம் உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம், ஆம், இந்த மாபெரும் பிரபஞ்சமே உங்கள் கட்டளைக்காக, உங்கள் வெற்றிக்காக, உங்களுக்காக செயல்பட காத்திருக்கிறது. நன்றி.